செய்யறேன். உனக்கு என்ன இதுதானே வேணும்?
ஆனா நீ எனக்காக இதெல்லாம் செய்ய மாட்டியா?
மயிறு கூட நல்லா செய்ய மாட்டேன்.
இதுதானா? இது மட்டும் வேணுமா இல்ல வேற எல்லாமேவா?
எனக்கு எல்லாமே வேணும். ஆ ஆமாங்க.
அப்படியா? சரி, இந்த அப்படி
முன்னழக பார்க்கும்போது மன்னவாதுரையே கண்ணால ராஜா மருளகை தோணுதையா.
பொண்டாட்டிக்கு இல்லாத என்னடா? எப்படி பாரு.
அழகாக பார்க்கும்போது மன்னவாதுரையே ஓ கண்ணால ராஜா மன்னா ஒரு தோணுதையா ஆசை மன்னா.
இந்தா
மெய்யழக பார்க்கும்போது மன்னவாதுரையே ஓ கண்ணால ராஜா ஒரு தோணுதையா ஆசை மன்னா. துறையே கண்ணால ராஜா மண்டையோட அனுப்புவேன் தலைக்கு. ஏ கட்டு. ஆ அண்ணா நீங்க பாரு, அடுத்து ஷிஃப்ட் மாறுது.
ஆ
ஆ இதெல்லாம் காசு பணத்தெல்லாம் வாங்கிக்கணும். நீ எனக்கு உதவி செஞ்சீன்னா உனக்கு ஒரு நாளைக்கு நான் காட்டுறேன்.
ஆ
ஒரே ஒரே ஒரு தடவை உனக்கு நான் காட்டுவேன்.
அப்படியா?
கண்ணு கண்ணு கண்ணு, இது வேணுமா?
அப்படின்னா எல்லாமே நான் பண்றேன்.
ஆ ஆமாங்க, எல்லாம் முத்து ரத்தினங்களால் பதிக்கப்பட்டது.
இது வேணுமா? இதெல்லாம் ஒரு ஆமா ஆமா ஆமா.
அதனால அதெல்லாம் வேணும் இல்லையா? ம் அதானே கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன்யா.
ஒரு பொண்டாட்டிக்கு இல்லாத என்னடா? ஆ, நீ கட்டிய எல்லாத்தையும் கட்டிக்க. ஆஹா. ஆ என்ன?
என்னங்க அது வந்து ஏய் ஏய் நவனே, ஏய் சிம்மாசனத்துக்கு கொண்டு வாடா.
ஆஹா. ஏய் தேவி,
புலத்துற புலத்துக்கு சிம்மாசனம் தான் கேடு. ஒரு சேர் கொடுத்தாலே
பார்த்தையா?
சிம்மாசனம் கொண்டா.
என்ன
அப்படி
என்ன கேட்டு நாசமா போயிட்டு
இந்த ஆணிமுத்து கோட்டு நான் போட்டதை விட நீ போட்ட இன்னும் நல்லா இருக்குதே.
அப்படியா?
ஆமா கண்ணு, நிஜமாதான்.
நிஜமா? அந்த இடத்துல போய் நில்லு.
எங்க நான் தூரமா இருந்து பாக்குறேன் என் பொண்டாட்டி. ஆஹா, அடாடாடாடா, என்ன ஒரு பேரழகு, என்ன ஒரு
ஏங்க அப்படியே அந்த இடத்துல மண்டி, இந்த இடத்துல மண்டி போடு.
ஆஹா, என்ன ஒரு பேரழகு, என்ன ஒரு பேரழகு. ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷன் கூட இப்படி ஒரு அழகை வர்ணிக்க முடியாது.
ஆ அப்படியே காலை பிடிங்க, காலெல்லாம் வலிக்குது.
கால் வலிக்குதா?
ஆ
சரி, அதனால என்ன போய் பொண்டாட்டி பிடிக்காம என்ன?
என்னங்க? ஆமா, என்ன பார்த்தா உங்களுக்கு இப்ப எப்படி தெரியுது?
எப்படி தெரியுது? உன்னை பார்த்தா ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு அரசன் மாதிரி தெரியுது.
அரசன் மாதிரி தெரியுது. அதே இப்ப உன்னை பார்த்தா எப்படி தெரியுது?
என்ன பார்த்தா ஏதோ பிச்சைக்காரனாட்ட ஏதோ அகதி பரதேசி யாசகம் கேட்க வந்த மாதிரி தெரியுது.
அதே பிச்சைக்காரன் நாய் தாண்டா நீ.
ஐயோ
அரியன் குடி எடுத்துட்ட துரோகியே. ஐயோ ஓடி போனா பாவியே. ஏய், ஏன் என்ன அடிக்கிற? அட பொல்லாத பாவி, உன்னை கொல்லாமல் விடுவேனோ? அட பொல்லாத பாவி, உன்னை கொல்லாமல் விடுவேனோ?
அடிக்க வேண்டாம்.
வாடா இங்க, வாடா இங்க.
ஐயோ தாத்தா, தாத்தா, தாத்தா வேண்டாம். ஐயோ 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 தாத்தா, ஐயோ ஐயோ தாத்தா, ஐயோ காந்தா, நான் என்ன குற்றம் செய்தேன் காந்தா?
என்னடா
ஏன் என்னை இப்படி அடிக்கிறாய் காந்தா?
என்ன குற்றம் செய்தாயா? ஏண்டா டேய், உன்னுடைய நாடு நகரம் காசு பணம் சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டுதான் உனக்கு இந்த இத்தனையும் நான் செஞ்சேன். இப்ப உங்ககிட்ட என்ன காசு இருக்குதா, பணம் இருக்குதா, சொத்து இருக்குதா, சுகம் இருக்குதா? எதுவுமே இல்லை, எல்லாம் என் வீட்டுல இருக்குது.
ஐயோ
இனிமே உன்னை வச்சு நான் என்னடா பண்ண போறேன்?
காந்தா,
அவ்வளவுதான், போ, இடத்த காலி பண்ணு.
ஐயோ காந்தா, அள்ளி அள்ளி கொடுத்தேனே காந்தா, அத்தனை மறந்து விட்டாயா காந்தா?
அள்ளி அள்ளி கொடுத்தாயா? அள்ளி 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 கொடுத்தாயா?
ஐயோ
அடே காந்தா, அள்ளி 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 கொடுத்தனே காந்தா.
ஏய், எத்தனை நாளா இத பார், அள்ளி அள்ளி கொடுத்தியா?
இப்ப காட்ட மாட்டேங்கிறியடே காந்தா, அள்ளி அள்ளி கொடுத்தனே காந்தா.
போடா டேய் போடா. ஐயோ ஐயோ, உன்னை நம்பி எல்லாத்தையும் நான் விட்டுட்டு வந்தனே.
அள்ளி அள்ளி கொடுத்தாயா? ஏடா டேய், அவன் நக்கிறதுக்கா கொடுத்தேன்?
ஏ கோமாளே,
இதப்பா, ஏய்,
அதுக்குதான் கொடுத்தாரு.
ஏ கோமாளே, உப்பா அங்க போக மாட்டியா?
இதப்பா, எத்தனை நாள்
இங்க போய் விளக்குங்கால அவரு வெளியே வா.
நீ கதை நடத்து, நீ கதை
எத்தனை நாளா அள்ளி அள்ளி கொடுத்தன்னு சொல்லி கேக்குறியே?
ஆ ஆ கோமாளி இங்க போவானு.
எத்தனை நாளா? ஏய் நிவனே, சொல்.
ஆ வர.
எத்தனை நாளா நீ கொண்டு வந்து கொடுத்த காசுக்கும் என்கிட்ட படுத்ததுக்கும் சரியா போச்சு.
ஆ ஆ అలా చెప్పాల.
போடா மூடிக்கிட்டு.
ஆ.
ஐயோ
அவ்வளவுதான் போச்சு போ.
அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
அவ்வளவுதான் கண்ணே, நான் போக மாட்டேன்.
போய் போயிரு, உனக்கு இங்க இடம் கிடையாது.
உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது.
போடா, எங்கேயோ போய் பிச்சை போ, போடா போ.
உன்னை விட்டு என்னால் காந்தா, நான் போக மாட்டேன். உன் காலில் ஓட விழுகிறேன் காந்தா.
அட பொல்லாத பாவி, உன்னை கொல்லாமல் விடுவேனோ? பொல்லாத பாவி, உன்னை கொல்லாமல் விடுவேனோ?
பத்து பேர் ஓடி போயிருக்கோம்
பாராய் சண்டாள பாவி மண்டையை உடைத்தேன் பாராய். போடா போடா மரியாதையா. நகரத்துக்கு நான் தான் மகாராணி இல்லையா?
ஆ சரி. ஆமா.
அப்படி இருக்கும்போது
ஆ
இனிமே அஞ்சு பத்து நூறு ஐம்பதுக்கெல்லாம் போக மாட்டேன்.
ஆ
இனிமே ஹை ரேட்டு தான்.
இனிமே ஓசில போனாலும் போவேன், காசுக்கு மட்டும் போக மாட்டேன்.
காத்த மூச்சாட ஆ
காசு பணம் தான் நம்ம கிட்ட இருக்குது.
ஆமா,
அஞ்சு
இனிமே நம்ம எதுக்குடா போவோம்?
ஏன்னா மயிருக்கு போறோம்.
பத்து ஆட்டை சொர்ணப்படியான ஆட்டமா ஒவ்வொரு ஆட்டாது அது.
என்னை விட உத்தம பத்தினி பொம்பளை இந்த உலகத்துல யாராவது இருக்கிறாங்களா?
ஆ எல்லாம் ஏ
அப்ப வாயில ஏதாவது அறுத்து வச்சு அடைய பார்க்கலாம்.
வா வா, குஞ்சடுத்து உன் வாயிலே வைக்கிறேன்.
சொர்ணப்படியான ஆடு ராஜா யாரு? நீதானா ராஜா?
ரா நாகப்பட்ட.
ஆ சொர்ணப்படியான ஆட்டம் நாட்டாரு ஆடுறது. ஆ அவன் நான் காலத்து முடி. ஆ அங்க வர்றான். ஆ.